ஸ்ரீ குருப்யோ நமஹ. பெரியவாச்சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஈசனும் ஆசானும் அப்படிங்கிற தலைப்பில் நம் அறிவை மீறிய மகான்களின் போக்குங்கிறதான் பார்த்துட்டு இருக்கோம். எப்படி வந்து இந்த சுந்தரமூர்த்தி நாயனார் பூர்வ ஜென்மத்தில் வந்து சிவனுடைய கிங்கரரா, ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆஃப் சிவனாக இருந்திருக்கார். அந்த பறவையையும் சங்கிலியும் அவ ரெண்டு பேரும் பார்வதி தேவியோட சக்கியாக இருந்திருக்கார். ஒரு நிமிஷம் அவளை நந்தவனத்தில் பார்த்து பிரேமை உண்டாயிடுறது. கைலாசத்தில் இந்த மாதிரி பண்ண முடியாதுன்னு சொல்லி அவளுக்கு சாபம் விட்டு அவள் மூணு பேரும் பூலோகத்தில் பிறக்கிறார். அவர் தான் சுந்தரமூர்த்தி நாயனாராகவும், இவா ரெண்டு பேரும் பறவையும் சங்கிலி நாச்சியாரும் அவதாரம் எடுக்கிறார். அப்போ அந்த பூர்வ ஜென்மத்துடைய பலாபலனால இவாறு வந்து அவளை தேடிட்டு போகிறார். தேடிட்டு போகிற முடிச்சு கல்யாண ஏற்பாடுகள்லாம் கூட நடந்து முடிஞ்சு போயிடுறது. நீங்கள் என்னுடைய சுந்தரமூர்த்தி நாயனாருடைய கதையை பார்த்தேன்னா தெரியும் நம்மளுக்கு. ஸோ அப்போ அதை வந்து என்ன ஆகிடுறது, கல்யாணம் வரலும் போன உடனே என்னதான் இருந்தாலும் சிவன் சாபம் விட்டு தான் இவ வந்திருக்கா. ஆனாலும் தன்னுடைய ஒரு சகா, தன்னுடைய ஒரு ஃப்ரெண்டுக்கு இந்த மாதிரி கல்யாணம் நடக்க போகிறதுன்னு சொல்லிட்டு சிவன் என்ன பண்ணுறார், ஒரு ஓல்டு வேதியராக வந்து ஒரு வழக்கு தொடர்ந்து, ஒரு பொய் வழக்கு மாதிரி தொடர்ந்து இவன் என்னுடைய அடிமை அப்படிங்கிற மாதிரி சுந்தரமூர்த்தி நாயனாரை தன்னுடைய ஒரு அடிமைங்கிறத ப்ரூவ் பண்ணி கல்யாணத்தை நிறுத்திடுறார். சரியா? அது வேற விஷயம். இப்போ என்ன நம்ம பார்க்கணும் அப்படின்னா, ஸோ நம்மளுக்கு வந்து இதெல்லாம் வந்து ஒரு விசித்திரமாவோ இல்லை அக்செப்ட் பண்ணிக்க முடியாததாவோ நம்மளுக்கு தோன்றது. ஆனால் இதெல்லாம் என்ன அப்படின்னா, ஒரு மேலோட்டமாக பார்த்து நம்ம ஜட்ஜ் பண்ணக்கூடாது. எப்படி அவரெல்லாம் வந்து இந்த மாதிரி போகலாம், இது மாதிரி போகிறது தப்பு இல்லையா அப்படின்னு நம்ம ஒரு மேலோட்டமாக அவளுடைய அவுட் சைட் லைஃப்பை பார்த்து நம்ம ஜட்ஜ் பண்ணக்கூடாது. நம்ம ஆல்ரெடி ஆரம்பத்தில் அதான் சொன்னோம், நம்மளுடைய ஒரு சிறிய அறிவுக்கு எட்டாத பல பல விஷயங்கள், லீலைகள் பகவான் புரியறார். அது மகான்களும் அதை வந்து நடத்துகிறா, மகான்களும் அதை பண்ணுறா. அப்படிங்கிற போச்சே அதனுடைய ஏன் இந்த மாதிரி நடக்கிறதுங்கிறத நம்ம வெளி அவுட் சைடு அப்பியரன்ஸை வச்சு நம்ம ஜட்ஜ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறார். ஸோ இப்போ இந்த மாதிரி இவாளுடைய மீளா அடிமைன்னு சொல்லி இந்த விருத்த சிவன் வந்து ஒரு வயசான வேதியராக வந்து சுந்தரமூர்த்தி நாயனாரை ஆட்கொள்கிறார் அப்படின்னா, ஆட்கொண்டதுக்கு அப்புறமா அவருடைய மனசுல பக்தி பிரவாகம் பொங்கி எழறது அப்படிங்கிறது. இவர் என்ன பண்றார், சுந்தரமூர்த்தி நாயனார் க்ஷேத்திரம் க்ஷேத்திரமா போய் பதிகங்கள்லாம் பாடின்னு வரார். அப்படி ஒரு தடவை போகிற போச்சு கோட்புலி நாயனார் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து என்ன பண்றார், அவருக்கு வந்து ரெண்டு பெண் குழந்தைகள்.
ஒரு நல்ல குணவதியாக இருக்கக்கூடிய, பக்தி நிறைந்த இருக்கக்கூடிய சிங்கடி வனப்பகை அப்படிங்கிறக்கூடிய ரெண்டு பெண்மணிகள் இருக்கா. இவர் என்ன பண்றார், இந்த கோட்புலி நாயனார் சுந்தரமூர்த்தி நாயனாரை பார்த்து நீ என்னுடைய பெண்களை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிறார். இவர் இப்பதான் அந்த பந்த பாசத்துலேருந்து வெளிப்பட்டு வந்திருக்கார், மறுபடியும் இவரை கல்யாணம் பண்ணிக்க சொல்றாரே அப்படின்னு சொல்லிட்டுன்னு நான் ஏற்றுக்கொள்கிறேன், ஆனால் என் புத்திரிகளாக நான் ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த கோவில்லையே ஒரு பதிகம் பாடி சிங்கடி அப்பன் அப்படிங்கிற அந்த பாடல்ல சொல்றார். அதாவது சிங்கடி அண்ட் வனப்பகையுடைய அப்பன் நானே அப்படிங்கிறத ப்ரூவ் பண்றார். ஸோ இது என்ன ப்ரூவ் ஆகுது அப்படின்னா, பெரியவா சொல்றா, ஒரு அனதர் ஆங்கிள்லேருந்து இதை நம்ம ஒரு ஆராய்ச்சி பண்ணினோம் அப்படின்னா, மகான்களுடைய சரித்திரம், மகான்களுடைய வாழ்க்கை, நம்ம வந்து அவளுடைய வெளி சம்பவங்கள், இந்த மாதிரி போகிறது, கல்யாணம் பண்ணிக்கிறதுங்கிறதெல்லாம் வச்சுட்டு அந்த சம்பவத்தை வச்சுட்டு அவளை நம்ம ஒரு எடை போடக்கூடாது. நம்மளுடைய சிறிய புத்தி அப்படிதான் எடை போடும். அப்படி பார்த்தோம்னா அருணகிரிநாதர், பட்டினத்தார், இவாள்லாம் பண்ணாத தப்பே கிடையாது. ஆனாலும் எவ்வளவு உயர்ந்த ஒரு திருப்புகழையும் பட்டினத்தாருடைய பாடல்கள்லாம் பார்த்தோம்னா அவ்வளவு ஒரு வேதாந்தமாக நிறைஞ்சிருக்கு. அப்படின்னா வால்மீகி, நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன் இந்த வால்மீகி கதையை, ஒரு திருடனாக தான் இருந்தார், அப்புறமா தான் ஒரு தெளிவு பெற்று அவ்வளோ பெரிய காப்பியமை ஏற்றினார். அப்படின்னா அவளுடைய வெளி வாழ்க்கையை வச்சு நம்மளுடைய சிறிய அறிவுக்கு உகந்தா மாதிரி நாம் அதை இழுத்து போடக்கூடாது அப்படின்னு சொல்கிறார். இன்னும் பேசுகிறா பெரியவா இதை பற்றி, அதை நாளை தொடர்ந்து நம்ம பார்க்கலாம்.